உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
குலதெய்வத்துக்கிட்ட ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுருப்போம். அப்படி நமக்கு அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் அந்த வேண்டுதலே வந்து நிறைவேற்றுறதுக்கு மறந்துடுவாங்க. அப்படி மறக்கும்போது அது நமக்கு ஏதாவது விளைவுகளை ஏற்படுத்துமா சார்?
குலதெய்வங்கள் பெற்ற தாய்க்கு சமம். எந்த காலகட்டத்தில் தன்னுடைய குழந்தைகள் காலம் தவறினால் அதுக்கு அவங்க தண்டனை கொடுப்பதில்லை. அன்னதானம் செய்யணும். இந்த அன்னதானத்தில் யாருடைய உருவத்திலேயாவது இந்த ஆத்மாக்கள் இறங்கி சாப்பிட்டு போகும். அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக அந்த பிறந்த நாடு, கல்யாண நாடு, இந்த போன்ற ஒரு நல்ல நாட்களுக்கு அந்த மாதிரி குலதெய்வத்தில் போய் செஞ்சோம்னா நமக்கு அந்த புண்ணியம் கிடைக்கும். அதே சமயத்தில்
தனித்தனியாக வந்து அண்ணன் தம்பிங்க வந்து குலதெய்வத்துக்கு போகிறதன் மூலமாக நன்மையா இல்லை அது என்ன மாதிரியான விஷயத்தை நமக்கு கொடுக்கும் சார்?
இவன் முழுக்க முழுக்க சுவாமி தரிசனம் பண்ண வந்திருப்பானே தவிர, ஆனால் எண்ணங்கள் பூரா அண்ணன் வரல தம்பி வரலன்னு. அதனால அவங்களுக்கும் சேர்த்து இவரோட புண்ணிய காலங்கள் செயல்படும். அவங்க வரட்டாலும் இவருக்கு பா கிடைக்கக்கூடிய புண்ணியங்களில் பாதி அவருக்கு கிடைக்கும். ஆனால் அதே சமயத்தில்
குலதெய்வ கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு ஒரு முறை பொங்கல் வைக்கிறதன் மூலமாக என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்கும்?
எல்லாரும் சேர்ந்து அந்த சமையல் பண்ணி சுவாமி தரிசனம் பண்ணி போகும்போது ஒரு அளவு மிகுந்த ஒரு ஆனந்தம், சந்தோஷம். அதில் எல்லாருடைய ஆத்மாக்களும் எல்லாருடைய பரந்த ஒரு ஆசீர்வாதமும் கிடைக்கும் போது அந்த பூரண பலன் இவங்களுக்கு கிடைக்கும்.
ஏதாவது ஒரு நோய் வந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக இங்கிலீஷ் மெடிசனை தான் நம்ம வந்து எடுத்துப்போம். அப்படி இருக்கும் பட்சத்தில் அன்றாட வாழ்க்கையில் நம்ம இந்த மாதிரியான ஒரு உணவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அதுலேருந்து காப்பாற்றிக்க முடியும் அப்படின்னா எந்த உணவு?
சுக்கு, மிளகு, திப்பி டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தால் மூன்று நாடியும் சரிவர இருக்கும். இந்த நாடிகளில் ஒன்று கூடி குறைஞ்சிச்சுன்னா நோய் ஏற்படும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு தேவ பிரசன்ன முறையில் குலதெய்வத்தை துல்லியமாக கணிக்கக்கூடிய முனைவர் தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம்.
வணக்கம் ஐயா.
ஒரு விஷயம் இப்போ நமக்கு நடக்கணும் அப்படின்னா அதுக்காக நம்ம குலதெய்வத்துக்கிட்ட ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சிருப்போம். அப்படி நமக்கு அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் அந்த வேண்டுதலே வந்து நிறைவேற்றுறதுக்கு மறந்துடுவாங்க. அப்படி மறக்கும்போது அது நமக்கு ஏதாவது விளைவுகளை ஏற்படுத்துமா சார்?
ஒரு கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க, ஏழை கடன் எட்டு வருஷம் பத்து வருஷம். எந்த தெய்வத்துக்கும் நம்ம நேர்ச்சை செய்கிறதுக்கு காலதாமதம் ஏற்பட்டால் அதுக்கு காரணம் அவர்கள் அல்ல. எப்போது அந்த கட்டளைகள் அங்கே நிறைவேறுங்கிறது விதி இருக்கும், அதன்படி தான் நடைபெறுமே தவிர இவங்க செய்யக்கூடாதுன்னு எண்ணம் இருந்தால் அதனுடைய அறிகுறிகளை இவங்களுக்கு காமிக்கும்.
பல விதமான சிம்டம்ஸ் இந்த இந்த கட்டளை நிறைவேற்றக்கூடிய காலங்கள் தவறினால் ஒவ்வொரு தடவையும் அதை சிம்டம்ஸ் கொடுக்கும். அதுக்காக தெய்வங்கள் என்ற தண்டனை கொடுத்துச்சு. பெத்ததாய் மார்பக்தவர்களும் குழந்தைகள் கிடச்சுன்னா அவ்வளோ தண்டனை ஒரு பெருமமாக தான் இருக்குமே தவிர அது தண்டனையாக இருக்காது. அது மாதிரி குலதெய்வங்கள் பெற்ற தாய்க்கு சமம். எந்த காலகட்டத்தில் தன்னுடைய குழந்தைகள் காலம் தவறினால் அதுக்கு அவங்க வந்து தண்டனை கொடுப்பதில்லை.
ம்ஹும். ம்ஹும்.
காலம் தவறினால் அது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் செய்யணும்.
ம்.
நம்ம ஒரு நேர்ச்சைகள் நேர்ந்தோம்னா அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏதோ ஒரு காலகட்டத்தில் தனக்கு தன்னுடைய சுயமாக சம்பாதிக்காத ஒரு பொருள் இலவசமாகவோ ஏதோ ஒரு பிறவியிலையோ இவங்களுக்கு வந்து அந்த பொருளை அந்த அம்மன் ஏற்றுக்கிறது, அந்த குலதெய்வம் ஏற்றுக்கிறது. அந்த பொருள் இவங்கள்ட்ட இருந்துச்சுன்னா அது பலவிதமான துன்பங்களை ஏற்படுத்தும். அப்போ ஒரு ஏதோ ஒரு கஷ்டத்தை கொடுத்து ஒரு மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி ஒரு சின்ன கஷ்டத்தை கொடுத்து அது அவங்களால சொல்ல வச்சு அந்த நேரத்தை செஞ்சுக்கிறவங்களுக்கு செய்ய வைப்பாங்க. இவங்களுடைய விதி, அதாவது பார்வதியும் பரமேஸ்வரன் கைலாயத்தில் இருக்கும்போது ஆற்றில் ஒரு எறும்பு தத்தளித்து போயிட்டு, அப்போ அந்த எறும்பு அம்பாளை நினச்சி கூப்பிட்றான், இதை இப்படி கைவிட்டுட்டே இருக்கு. அப்போ அவங்க சிவபெருமான்ட்ட பார்வதி சொல்கிறா, அந்த எறும்பை காப்பாற்று. அதுக்கு அவர் விதி முடுங்கி வச்சுருக்கார். அப்போ நான் ஒரு இலையை பறித்து போடுறேன், அந்த இலையில அந்த எறும்பு ஏறியாச்சுன்னா அது கரைக்கு போயிடும், கரைக்கு போயிடுச்சுன்னா அதை காப்பாற்றிடும். அது மாதிரி இலையை எடுத்து போடுறாரு, அந்த எறும்பை எடுத்து கரைக்கு போய் சேரும். அதை மாதிரி அந்த நோயை கொடுத்து அந்த கடமையை செய்ய சொல்லி அந்த இதை கிடைக்காது.
எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிறந்த தேதி அப்போ கோவிலுக்கு போகிறது வழக்கம்தான். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம நட்சத்திர தேதியை வந்து கொண்டாடுவாங்க. அப்படி நம்மளுடைய ஜென்ம நட்சத்திர தேதி அன்னைக்கு வந்து குலதெய்வ கோவிலுக்கு போகிறதன் மூலமாகவோ இல்லை நம்ம திருமண நாளன்று நம்ம குலதெய்வத்துக்கு போகிறதன் மூலமாகவோ என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்கும் சார்?
அதாவது ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள நன்மை தின்மை காரியங்கள் அன்று அந்த குடும்பத்தில் உள்ள புண்ணியம் செஞ்ச ஆத்மாக்கள் பூரா அவங்க குலதெய்வத்தில் வேண்டிக்கணும் இவங்களுக்காக. அதனால அன்றைய தினம் வந்து அந்த கோவிலுக்கு போய் ஒரு நைவேத்தியம் செய்தோ இல்லை ஒரு சமையல் செய்தோ அந்த பொதுமக்களுக்கு அன்னதானம் செய்தோம். இந்த அன்னதானத்தில் யாருனுடைய உருவத்திலேயாவது இந்த ஆத்மாக்கள் இறங்கி சாப்பிட்டு போகும். அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக அந்த பிறந்த நாடு, கல்யாண நாடு, நம்ம வீட்டில் ஒரு சுப நட்சத்திரம், ஜனன நாள், இந்த போன்ற ஒரு நல்ல நாட்களுக்கு அந்த மாதிரி குலதெய்வத்தில் போய் செஞ்சோம்னா நமக்கு அந்த புண்ணியம் கிடைக்கும். அதே சமயத்தில் அந்த ஆத்மாக்கள் ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். அதுக்காக இந்த குலதெய்வம் கோயில்.
இப்போ ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பிங்க மூணு பேர் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது எல்லாத்தாலையுமே ஒரே நேரத்துல வந்து குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாது. சில பேர் வந்து வெளிநாட்டில் இருப்பாங்க, சில பேருக்கு வேலை அதிகமாக இருக்கும். இப்படி தனித்தனியாக வந்து அண்ணன் தம்பிங்க வந்து குலதெய்வத்துக்கு போகிறதன் மூலமாக நன்மையா இல்லை அது என்ன மாதிரியான விஷயத்தை நமக்கு கொடுக்கும் சார்?
மூணு பேரும் ஒரு ரோலில் போய் வழிபாடு பண்ணலாம், அது மூணு பேருக்கும் பலன் கிடைக்கும். மூணு பேர் அல்லாமல் ஒருவர் மட்டும் போனால் அவர் முழு மனதோட இறைவனை வேலை வழிபாடு பண்ணால் அவனுக்கு அந்த பலன் கிடைக்கும். இல்லைன்னா அரை பலன் தான் கிடைக்கும். இவன் முழுக்க முழுக்க சுவாமி தரிசனம் பண்ண வந்திருப்பானே தவிர, ஆனால் எண்ணங்கள் பூரா அண்ணன் வரல தம்பி வரலன்னு. அதனால அவங்களுக்கும் சேர்த்து இவரோட புண்ணியக்காரங்கள் செயல்படும். அவங்க வராட்டாலும் இவருக்கு பா கிடைக்கக்கூடிய புண்ணியங்களில் பாதி அவருக்கு கிடைக்கும். ஆனால் அதே சமயத்தில் அவங்களும் வந்து வழிபாடு பண்ணணும். அதுதான் முறை. கோவில் வழிபாடுங்கிறனுடைய மறு விஷயம் என்னன்னு கேட்டேன்னா, ஆன்மீக வழிபாடு ஒரு பக்கம் இருக்கு, குடும்பத்தோடு எல்லாம் சேர்ந்தா தானே ஒற்றுமை. அந்த குடும்பத்திலிருந்து வெளியே போகணுங்கிற எண்ணம் வர கூட்டு குடும்பம். அந்த கூட்டு குடும்பம் வந்தால் பல வகையில் அந்த குடும்பம் வளர்ச்சி அடையும். எல்லாரும் சம்பாத்தியம் பண்ணி தன் தாயிடம் கொடுக்கும்போது அந்த பணம் வளர்ச்சி அடையும். இப்போ வந்த பெண்கள் வந்த ராத்திரி முதல் நாள் இரவே அடுத்த வீட்டில் தான் தங்கணுங்காங்க, தாய் வீட்டில் தங்கக்கூடாதுங்கிற ஒரு முடிவில் இருக்காங்க. அப்படிங்கும்போது அது உள்ளே ரொம்ப டீப்பாக போக வேண்டாம். இருந்தாலும் இவர்களுடைய கல்வியறிவு, பழைய காலத்து கல்வியறிவு கம்மிங்கிறதுனால இந்த குடும்பத்திலேருந்து வெளியே வந்து தனியாக இருக்கிறாங்க. அப்போ சூழ்நிலைக்கு ஏற்ப தனி குடும்பம் போது நிறைய செலவுகள், வீட்டு வாடகை, பலவிதமான கஷ்டங்கள், இதெல்லாம் சமாளிக்க ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டாங்க. அப்போ அந்த குடும்பத்தோடு சேர்ந்து அந்த கோயிலுக்கு போகக்கூடிய தன்மை நாங்கள் தடை பண்ணிடுச்சு. இதே கூட்டு குடும்பமாக இருந்தால் எல்லாம் ஒரே நாள் லீவ் ஓடுறோம் அம்மா அப்பா சொல்வார், வாடா போயிட்டு வாங்க. எல்லோரும் உன்னோட போவாங்க, நல்ல ஒரு ஆனந்தம். நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கி எல்லாம் சேர்ந்து ஒரே சந்தோஷமாக இருக்கும். அந்த தன்மையை இன்னைக்கு உள்ள குடும்பங்கள் நிறைவேற்றுவது இல்லை. காரணம் நாகரிகம். இவங்க பழமை வாதத்தில் இருப்பாங்க, இந்த பொண்ணுங்க புதுமை வாதம். புதுமையில் வரும்போது நிறையா கலாச்சார சீரழிவு ஏற்படும், குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை குறைவு இருக்கும். அதனால் இந்த ஒரே ஒன்று சேர்ந்து ஒரே குடும்பமாக இருந்து வழிபாடு பண்ணுறது சாலச்சிறந்தது. நல்ல வீட்டில் நல்ல ஒரு நிம்மதி, பண வளர்ச்சி கிடைக்கும். அதுக்காகத்தான் அந்த நாளில் போகணும்.
குலதெய்வ கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு ஒரு முறை பொங்கல் வைக்கிறதன் மூலமா என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்கும்?
முதல்ல தாய் தந்தை கூட இல்லாத பிள்ளைகள் வெளியூரில் இருப்பாங்க. அவங்க எல்லாம் வந்தவுடனே அந்த பெற்றோருக்கு ஒரு பெரிய சந்தோஷம். பேரம்பேத்தியை பார்க்கும், மகன் வந்துட்டான், மருமகன் வந்துட்டா, தன்னால் முடியாட்டாலும் அவங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்கணுமோ அதை செய்வாங்க. அது அவங்களுக்கு ஒரு ஆனந்தம். ரெண்டாவது பட்சம் அவங்க பூரா தன்னுடைய தாயை பார்த்து தாய் தந்தையை பார்த்த ஒரு ஆனந்தம். இவங்க பார்க்கும்போது அந்த பெண்ணோட அப்பா அம்மா வருவாங்க குலதெய்வத்துக்கு போகும்போது. நாலு அஞ்சு பிள்ளைகள்னா அஞ்சு பிள்ளைகளோட பெண் தாய் தகப்பனார், அஞ்சு பிள்ளைகளோட மாமனார் மாமியார் எல்லாரும் சேர்ந்து வரும்போது ஒரு பெரிய கூட்டமே கூட்டம். அப்போ ஒரு பெரிய டபாரால சோறு போகும். எல்லாரும் சேர்ந்து அந்த சமையல் பண்ணி சுவாமி தரிசனம் பண்ணி போகும்போது ஒரு அளவு மிகுந்த ஒரு ஆனந்தம், சந்தோஷம். அதில் எல்லாருடைய ஆத்மாக்களும் எல்லாருடைய பரந்த ஒரு ஆசீர்வாதமும் கிடைக்கும் போது அந்த பூரண பலன் இவங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ நம்மளுடைய வாழ்வியல் முறையே வந்து மாறி இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏதாவது ஒரு நோய் வந்துருச்சுன்னா நம்ம கண்டிப்பாக இங்கிலீஷ் மெடிசனை தான் நம்ம வந்து எடுத்துப்போம். அப்படி இருக்கும் பட்சத்தில் அன்றாட வாழ்க்கையில் நம்ம இந்த மாதிரியான ஒரு உணவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அதுலேருந்து காப்பாற்றிக்க முடியும் அப்படின்னா எந்த உணவு சார்?
சித்த மருத்துவம் அன்றாட ஒரு வீட்டில் இருக்கக்கூடியது திரிகடுகு, சுக்கு, மிளகு, திப்பி. இந்த திரிகடுகு சூரணத்தை ஒரு பாட்டில் போட்டு வச்சு டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தால் மூன்று நாடியும் சரிவர இருக்கும். இந்த நாடிகளில் ஒன்று கூடி குறைஞ்சிச்சின்னா நோய் ஏற்படும். இந்த சுக்கு மிளகு திப்படி சாப்பிடும்போது நாடிகள் ஒரே சீராக இருக்கும். அடுத்தபடியாக தேவையற்ற உணவுகள், எந்த ஒரு பொருளை நம்ம சாப்பிடும் போது நம்ம நாக்கில் போட்டு வாயில போட்டு சமைக்கிறோம். சமைக்கும் போது அந்த உமிழ்நீரில் அது ஜீரணமாகும். அதுதான் உடம்புக்கு ஏற்ற உணவு. நாக்கில் சமைக்கும் போது எந்த ஒரு பொருள் நாக்கு ஜீரணமாகாத, நாக்கிலோட உமிழ்நீர்னால ஜீரணமாகாத சதைப்பற்றோட இருக்கோ அந்த பொருள் நம்ம உடம்புக்கு தேவையற்றது. ஆக இங்கேயே அது வெளியே கக்கிது. உதாரணத்துக்கு ஒரு காப்பி அரிசி சமையல் பண்ணுறோம். இந்த சமையல் பண்ணும்போது அந்த அரிசி பொங்கி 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 வர வர நம்ம தண்ணிக்குள்ள வந்துடும். ஒவ்வொரு தடவை பொங்கி வரும்போது அந்த அரிசியில் உள்ள கழிவுகளை மட்டும் வெளியே கொண்டாந்து தள்ளிடும். முறையடித்து அந்த முறைகளில் அந்த கழிவுகள் தெரியும். அதை டெலஸ்கோப் மூலம் பார்த்தா அதை கண்டுபிடிக்கலாம். தனக்கு தேவையற்ற சுத்தமான வெண்மையான ஒரு சாதம், சாதம்ங்கிறது அமுதுன்னு பேர். அமுதுங்கிறது சிவனை சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சிவம் தூய்மையானது. அந்த அரிசி அப்படி பொங்கி வரும்போது அதில் உள்ள கசடுகளை போல வெளியே கொண்டு வந்து தூய்மையான நம்ம உடம்பு சாக்கும். அதே மாதிரி அதே மாதிரி தான் இந்த விஷயங்கள் தேவையில்லாமல் நம்மளாக எடுத்துக்கிறது.
சிறுதானிய உணவுகள் பற்றி எங்களுக்காக நீங்கள் ஷேர் பண்ணுங்க.
அதாவது இப்போ நெல்லை மாவட்டத்தின் மேற்கு பகுதியை எடுத்துட்டோம்னா அந்த இடத்துல உள்ளவங்க சோளம் எடுத்துக்கணும். நெல்லை மாவட்டத்தில் கிழக்கு வடகிழக்கு பகுதி எடுத்தோம்னா வறண்ட பூமி, அவங்க கேப்பை கம்பங்கூழ் இந்த மாதிரி இருக்கும். மேற்க உள்ளவங்க கேப்பையை அதிகமாக எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு மூலக்கிழங்கு.
கிழக்கு உள்ளவங்க சோளத்தை எடுத்தோம்னா அவங்களுக்கு அது எதிர்மறையான புவியினுடைய ஈர்ப்பு தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏற்ப உணவு.
ம்.
ஒவ்வொரு கா இடங்கள்லையும் ஒவ்வொரு விதமான நவதானியங்கள் நல்ல செழிப்பாக வளரும்.
ம்.
அந்த உணவு முறைப்படி சாப்பிடலாம். இப்போ எங்கள் தென்காசி பகுதியில் எடுத்துக்கிட்டேன்னா கம்பம்புளி, சாமி, குதிரைவாலி, இந்த மாதிரி இது குளிர் பிரதேசம்.
ம். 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 ம்.
ஒரு வருஷத்தில் ஒரு எட்டு மாதம் குளிராக இருக்கும். இந்த குளிர்ப்பு நிறைந்த இடங்கள்ல இந்த உணவுகள் உடம்புக்கு கொஞ்சம் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும்.
ம். ஓகே.
அந்தந்த தட்பவெட்ப சூழலுக்கு ஏற்றாகல சிறுதானியங்களை சாப்பிடும்போது நம்ம நோயற்று வாழலாம்.
அப்ப இருக்கிற ஆன்மீகத்துக்கும் இப்ப இருக்கிற ஆன்மீகத்துக்கும் உள்ள வேறுபாடு பத்தி நீங்க சொல்லுங்க சார்.
எனக்கு விவரம் தெரிஞ்ச அளவில் தென்காசியில் தென்காசிலேருந்து செங்கோட்டைக்கு போகிற வழியில் ஒரு சுடலை மாடன் கோவில். அது தவிர தென்காசி பக்கத்தில் நன்னகரங்கிற ஊருக்கு தெற்க ஒரு சுடலை மாடன். இந்த இரண்டு கோயில்கள்லையும் கொடை விழா நடக்கும்போது அந்த சுவாமி போகிற வேகத்தை பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் வேட்டைக்கு போகணும்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த பந்தம் அவ்வளவு ஸ்பீடு அப்படியே போகும்.
ம்.
சுவாமியினுடைய ஆசீர்வாதத்தால் அவர் அவ்வளோ வேகமாக பறந்து போவாங்க.
ம்.
ஆனால் இப்போ அந்த மாதிரி இல்லை. ஆன்மீகம் வந்து இப்போ குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் இப்போ நான் ஆதன் ஆன்மீக ஆதன் ஆன்மீக நிகழ்ச்சிகளில் பேசினதுக்கப்புறம் நிறைய பேர் ஆன்மீகத்தை விரும்பி வர்றாங்க.
ம்.
அது ஒரு ஒரு பெரிய விஷயம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கு மேலே கேட்டிருக்காங்க குலதெய்வத்தை பற்றி.
ம்.
அந்த ரெண்டாயிரம் பேருக்கு மேலே கேட்டவங்க கூட அந்த பலனை அடைஞ்சிருக்காங்க.
ம்.
அதுலேயும் சிலர் என்ன சொல்கிறாங்க, நான் இங்கேருந்து கும்பிட்டா போகிறதா, நான் ஏன் அங்கே வரணும்,
ம். ஆனா இப்பெல்லாம் எல்லா கோவில்களிலும் கூட்டம் மட்டும் இருந்துகிட்டே தானே சார் இருக்கு.
கூட்டம் இருந்து என்னமா செய்ய, அந்த கோவிலினுடைய சாராம்சத்தை இவங்க காப்பாற்றலைங்க.
ம். ம். ம்.
கோவிலுக்கு இப்படி தான் போகணும்னு ஒரு விதி இருக்கு. அந்த நடைமுறையை அவங்க கடைப்பிடிக்கணும்.
ம்.
அது ஒரு பெரிய தப்பு. ரெண்டாவது, கோவிலுங்கும் போது ரொம்ப ஈஸியாக நினச்சிருக்காங்க. அது ஒரு தப்பு.
ம்.
இது மேல்மருவத்தூர் கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் சில தவறான சிந்தனைகளை அவர் சொல்ல போய் அதனுடைய வழியில் இன்னைக்கு மற்ற கோவில்களுக்கும் அந்த மாதிரி வர்றாங்க. தவறு.
ம்.
ஆம்ஸ்ட்ராங்கிற ஒரு மேலை நாட்டு அறிஞர் சொல்றாங்க, ஒரு பெண் ருதுவான காலகட்டத்தில் ஐம்பது அடி சுற்றளவுக்கு அவளை சுற்றி அந்த நோய் கிருமிகள் பரவும் சொல்லுவாங்க.
ம்.
இவங்க மேல்மருவத்தூர் அந்த மாதிரி சில விஷயங்களே நமக்கு ஈடுபாடு இல்லை. இருந்தாலும் அவர் சொன்னதை வச்சுட்டு அந்த கோவிலுக்கு அந்த மாச விளக்கு காலங்களில் உள்ளே வந்துடுறாங்க. அதுவும் தவிர பல கோவில்களில் பெண் அதிகாரிகள் நிர்வாக அதிகாரியாக இருக்காங்க. அங்கே வாசம் முப்பது நாள் கோயிலுக்கு வர்றாங்க. அது ஒரு பெரிய தடை. அவங்களுக்குன்னு சில காலங்கள் இருக்குது. அந்த காலத்தில் அவங்க லீவ் எடுத்துக்கலாம். இல்லை அரசு அதுக்குரிய நடைமுறை எடுத்து அவங்களுக்கு லீவு ப்ரொவிஷன் கொடுக்கணும். அவங்க அந்த ஆச்சாரங்கள் ஆகம விதிகளை முடக்கிட்டாங்க.
யாராவது ஏற்கனவே போன எபிசோட் சொல்லிட்டேன், அம்பாலே வந்தாலும் நாகதாளி நங்கைகளை கண்டோன்னே பயப்படணும். அது மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை கண்டோன்னே அந்த இறை சக்திகளும் அந்த இடத்துல இருந்து அப்படியே வேறு இடத்துக்கு மாற்றிச்சு.
ம் ம்.
ஒன்று ஸ்தல விஷயத்தில் இருக்கும், இல்லை வேறு எங்கேயாவது இயற்கை நிறைந்த ஒரு காட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு மரத்தில் அந்த சக்திகள் குடிக்கொண்டு அதை போன்ற காலத்தில் அந்த சக்திகளை கண்டு அந்த சக்தியினுடைய வெளிப்பாடை கண்டு சில இடத்துல வழிபாடு பண்ணுவாங்க.
ம்.
அவங்களுக்கு தேவையான ஒரு சக்தி பேரை சொல்லி வழிபாடு பண்ணுவாங்க. அப்படிப்பட்டதான் சில இடங்களில் காட்டுக்குள்ளே சுவாமிக்கு துண்டை கட்டி சந்தனம் வச்சு வழிபாடு பண்ணுறாங்க. இந்த மாதிரி கோவிலில் உள்ள இறைய உருவம் அதனுடைய சக்தியெல்லாம் அந்த மரத்தில் கொண்டு சேர்த்தது. அது காரணம் மனிதன்.
ம்.
அதனால் கோவிலினுடைய நிறைய விதிமுறைகளை கண்டித்து அதுக்கு தகுந்தாக்களை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவிலே நான் கேட்டேன்.
ஓகே.
பெண்கள் இதுக்கு தனி கவனம் செலுத்தணும்.
நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார். தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு nine seven five double one nine six three eight three என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல் அனுப்பப்படும்.